Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, போன வீடியோவோட கண்டினியூவாக இதை நம்ம பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்ஸ்குள்ளே long build up and short build up இது ரெண்டையும் பார்த்துருந்தோம். அதுக்கும் அடுத்ததாக இன்டெக்ஸ் கான்ட்ரிபியூட்டர்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இதோட கண்டினியூவாக என்ன பண்ணலான்னாக்க இந்த ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி இதை பற்றி நாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலிமா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதேமாரி WhatsApp லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுப்பேன். நான் SEBI registered stock broker. என்கிட்ட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடிங் பண்ணும்போது என்னோடய ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் ஆப்ஷன் ஸ்ட்ராட்டஜி டிஃபால்ட்டாகவே நிறையா கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஆர்டர் போடுற மாதிரி டிஃபால்ட்டாக இந்த இடத்துல செட் பண்ணியிருப்பாங்க. இதை நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி செலக்ட் பண்ணி இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா இதோட கண்டென்ட் வந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஸ்டாக் வேணுன்றதை இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிஃபால்ட்டாக பேங்க் நிஃப்டி இருக்குது. பேங்க் நிஃப்டி இல்லாமல் நீங்கள் நிஃப்டி வேணும்னா பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல நிஃப்டி செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி கொடுத்தீங்கன்னா இந்தமாரி நிஃப்டியோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இந்த இடத்துல உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லை, எஃப்என்டோவில் இருக்கக்கூடிய எந்த ஸ்டாக்கு வேணும்னாலும் உங்களுக்கு தேவையான ஸ்டாக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி கொடுக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா வேறு ஒரு ஸ்டாக்கு செலக்ட் பண்ணுறேன். எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், பாரதி ஏர்டெல் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி நான் கொடுக்குறேன். கொடுக்கும்போது பாரதி ஏர்டெல்லில் என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்றதை டிஃபால்ட்டாக அதிலே கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இப்போ நான் அகைன் என்ன பண்ண போகிறேன்னா நிஃப்டியே செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைண்ட் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துக்கிறேன். அதுக்கும் அடுத்ததாக பாருங்கள், எக்ஸ்பைரி டேட்டு எந்த மந்த்துக்கானதுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டாக கரண்ட் மந்தில் தான் இருக்கும். நீங்கள் நிஃப்டி செலக்ட் பண்ணும்போது வீக்லி ஸ்ட்ராட்டஜி வேணுமா, மந்த்லி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வேணுமா அப்படின்றத மட்டும் இந்த இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டால் போதுமானது. அதுக்கும் அடுத்ததாக மார்க்கெட்டோட ட்ரெண்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். அப் ட்ரெண்டில் போக போகுதுனாக்க பாசிட்டிவ் ட்ரெண்டு வந்து டிஃபால்ட்டாக இருக்குது. அப்போ பாசிட்டிவ் ட்ரெண்டில் எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பாருங்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ஸ்ட்ராட்டஜி வந்து டிஃபால்ட்டாக அவங்களே வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், மார்க்கெட் நெகட்டிவ் ட்ரெண்டில் போக போகுதுனாக்க நீங்கள் இந்த நெகட்டிவ் ட்ரெண்டு செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃபைன் ஸ்ட்ராட்டஜி கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது இதுக்கான ஸ்ட்ராட்டஜி எல்லாமே நமக்கு செலக்ட் ஆகும். அடுத்ததாக பாருங்கள், மார்க்கெட் வந்து நேச்சுரலாக இருக்குது, சைட்வேஸில் இருக்க போகுது அப்படின்னாக்க அதுக்கான ஸ்ட்ராட்டஜி நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைன் ஸ்ட்ராட்டஜி கொடுக்கும்போது அதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குன்றதை இந்த இடத்துல உங்களுக்கு அது ஷோ பண்ணும். ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ணலான்னாக்க இந்த பாசிட்டிவ் ட்ரெண்டு செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைன் ஸ்ட்ராட்டஜி கொடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே என்னென்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குன்றதை நம்ம ஒரு டைம் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணுறோம், மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக மேலே போகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். அப்போது என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குதுன்னு இதில் காட்டுதுனாக்க புல் புட் ஸ்ப்ரெட் இதில் டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. நிஃப்டி பதினாலு ஆகஸ்ட்டில் இருபத்தி நாலு ஆறுநூறு புட் ஆப்ஷனை வந்து பை பண்ண சொல்கிறாங்க. இருபத்தி நாலு அறுநூற்றம்பது புட் ஆப்ஷனை செல் பண்ண சொல்கிறாங்க. லாட் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் லாட்டு டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கு. அடுத்தது பாருங்கள், எல்டிபி ப்ரைஸ் வந்து முப்பத்தாறு ரூபா இருக்குது. இருபத்தி நாலு ஆறுநூறு புட்டு முப்பத்தாறு ரூபா இருக்குது. இருபத்தி நாலு அறுநூற்றம்பது புட்டு ஐம்பத்தெட்டு ரூபா இருக்குது. இப்போ நாம் இதை ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல buy and sell buy and sell இருக்குது. இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டாம். இதை யூஸ் பண்ணாமல் இந்த இடத்துல பாருங்கள், லாஸ்ட்டாக இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா பேஸ்கெட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல வந்து நீங்கள் ஆர்டர் போடுறது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே நீங்கள் சில விஷயங்களை மாடிஃபை பண்ணணுன்னா பண்ணலாம். இங்கே டிஃபால்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு லாட்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் லாட் அதிகப்படுத்தணுன்னா அதிகப்படுத்திக்கலாம். சரிங்களா? லாட் அதிகப்படுத்தணுன்னா அதிகப்படுத்திக்கலாம். அதுக்கும் அடுத்தா பாருங்கள், லிமிட்டில் வாங்க போகிறீங்களா மார்க்கெட்டில் வாங்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பெரும்பாலும் மார்க்கெட்டில் வாங்குறது பெஸ்ட்டு தான். இது டிஃபால்ட்டாக என்ன இருக்கோ அது அப்படியே இருக்கட்டும், ஓகே தான். லாட் சைஸ் மட்டும் உங்களோட ஃபண்டுக்கு தகுந்த மாரி நீங்கள் மாற்றிக்கிட்டால் போதுமானது. கொடுத்துட்டு எக்ஸிக்யூட் ஆர்டரை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தமாரி உங்களுக்கு ஆர்டர் வந்து ப்ளேஸ் ஆகிடும். இதை நீங்கள் ஆல்ரெடி ஆர்டர் போடுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா இதை அப்படியே டிஃபால்ட்டாக ஆர்டர் போட்டுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, இதை நான் வந்து அனலைஸ் பண்ண போகிறேன், இதை நான் வந்து கற்றுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அனலைஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணும்போது இந்தமாரி உங்களுக்கு டேப் ஓப்பன் ஆகும். இப்போ இது நமக்கு தேவையில்லை, இதை நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இதோட கிராஃப் எப்படி இருக்கும், இதோட பே அப் சார்ட் எப்படி இருக்குன்றதை இந்த இடத்துல உங்களுக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்குது, புட் சைடு எவ்வளோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கால் சைடு எவ்வளோ ஓஏ இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே டிஃபால்ட்டாக காட்டுது. வித் பிரேக் ஈவன் எல்லாமே நமக்கு டிஃபால்ட்டாக காட்டுது. இதை நீங்கள் தனியாக ஒரு வெப்சைட்டில் போயிட்டு பெய்டு பண்ணி லாகின் பண்ணால் தான் இந்த ஓஐ டேட்டாலாம் கிடைக்கும். ஸோ அதுக்கு பதிலாக நம்ம பிளாட்ஃபார்மில் டிஃபால்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு சம்மந்தமாக என்னெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கோ, அட்வான்டேஜாக இருக்கோ அது எல்லாமே நமக்கு இந்த இடத்துல வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஓஏயும் இந்த இடத்துலையே செக் பண்ணிக்கலாம். Call open interest with put open interest இது ரெண்டையுமே இந்த இடத்துலையே செக் பண்ணிக்கலாம். இதில் இன்னும் சில information பாருங்கள் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ப்ராஃபிட் ஆயிரத்தி அறநூறுபா இதில் நமக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் லாஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரூபாய் இதில் நமக்கு கிடைக்கும். ரிவார்ட் ரேஷியோ பாருங்கள், ஜீரோ புள்ளி எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த delta, gamma, rho, theta, vega இது எல்லா கண்டென்ட்டும் இதுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இங்கேருந்து நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா அகைன் அதே ஆர்டர் தான் வரும். நம்ம ஆர்டர் வந்து எக்ஸிக்யூட் ஆர்டர் கொடுத்துக்கலாம். ஓகே, இதில் இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது. ஏட் டு பேஸ்கெட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா பாருங்கள், உங்களுக்கு ஏட் பண்ணும்போது பேஸ்கெட் ஆர்டர் வந்து சேவ் ஆகிடுது. இந்த சேவ் ஆனது எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ஆர்டர்ஸ் அப்படின்னு இருக்குது. இந்த ஆர்டர்ஸ் அப்படின்ற இடத்துல போயிட்டு ஆர்டர் புக்கில் போனீங்கன்னா இப்போ நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணோம் இல்லையா, இப்போ மார்க்கெட் க்ளோஸ் டைம் அப்படின்றதுனால இது ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? இங்கே பாருங்கள் பேஸ்கெட் ஆர்டர் இருக்குது. இந்த பேஸ்கெட் ஆர்டரில் போனீங்கன்னா இது இந்த இடத்துல வந்து வெயிட் வெயிட்டிங்கில் தான் இருக்கும். இதுக்கு நேம் பாருங்கள் வெனஸ்டே பேஸ்கெட் அப்படின்னு கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த நாளில் இந்த பேஸ்கெட் ஆர்டர் க்ரியேட் பண்ணீங்களோ அந்த நாள் போட்டு அது டேட் அண்ட் டைமோடு நம்ம க்ரியேட் ஆகிருக்கும். இது அப்படியே வாட்ச் லிஸ்ட்டில் நம்ம ஹோல்டு பண்ணி எக்ஸ்பைரி வரைக்கும் நம்ம இதை வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு இருக்கீங்கனாக்க இதை ஆர்டர் போட்டு ட்ரேடு பண்ணுறதுக்கு நம்ம காசு இல்லாத போது என்ன பண்ணலான்னா இந்தமாரி இந்த ஆர்டரை சேவ் பண்ணி வச்சு இது நெட்டாக என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கற்றுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் போயிட்டு டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெலிட் பண்ணிக்கலாம். அல்லது இந்தமாரி இன்னும் நிறைய ஆர்டரை வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். இதை நீங்கள் போயிட்டு அகைன் வியூ பண்ணிங்கன்னா இங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பஞ்ச் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் அனலைஸ் பண்ணணுன்னாலும் இந்த இடத்துலேருந்து செலக்ட் பண்ணும்போது அகைன் இந்த அனாலிசிஸ் டேப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள் ஆட் லெக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இந்தமாரி பே அப் சார்ட் வந்து மாறும். அடுத்து இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆப்ஷன் செயினும் வந்துடும். ஒரு வேளை நீங்கள் இந்த ஆப்ஷன் செயினை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கனாக்கா இந்த இடத்துலையே பார்த்துக்கலாம். சரிங்களா? இதை பற்றி நிறையா வருது, அடுத்தடுத்த வீடியோவில் நிறையா விஷயங்களை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்க போகிறேன். அதனால் இந்த சீரீஸை நீங்கள் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இது எந்த அளவுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்காக தான் கொண்டு வரேன். ஆனால் எல்லா கண்டென்ட்டையுமே நான் கவர் பண்ண போகிறேன். அதனால் கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அகைன் என்ன பண்ணலான்னா இதை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நான் இந்த டேஷ்போர்டே போயிடுறேன். போயிட்டு அகைன் இந்த ஃபைன் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போயிட்டு அகைன் பாசிட்டிவ் ட்ரெண்ட் இதுக்குள்ளேயே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு செட்டப் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்றதான் பார்த்தோம். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி அறநூறுவா சம்திங் ப்ராஃபிட், ரெண்டாயிரம் சம்திங் லாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் பாருங்கள் புல் புட் ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போகுதுன்னா நீங்கள் இந்த ஸ்ட்ராட்டஜி தான் போடணுன்றது கிடையாது, புல் கால் ஸ்ப்ரெட்டும் போடலாம். இது வந்து எப்படின்னாக்கா இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஆறுநூறு கால் ஆப்ஷனை பை பண்ணணும், இருபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பது கால் ஆப்ஷனை செல் பண்ணணும். அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அப்படியே ஆப்போசிட்டு. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு சம்திங் ப்ராஃபிட் கிடைக்கும், ரெண்டாயிரரூபா சம்திங் நமக்கு லாஸ் கிடைக்கும். சேம் அதே கண்டென்ட் தான். இல்லை ஒருவேளை நீங்கள் ரிஸ்க்கு கம்மியாக இருக்குன்னா நீங்கள் இந்தமாரி பயன்படுத்தலாம். இல்லை ரிஸ்க்கு இன்னும் கொஞ்சம் நான் அதிகமாக எடுத்துக்கிறேன், ப்ராஃபிட்டு எனக்கு கொஞ்சம் அதிகமாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் maximum profit and loss, maximum loss அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது அதிகப்படியான ப்ராஃபிட்டு எந்த ஸ்ப்ரெட்டு போட்டால் கிடைக்குன்றது இங்கே நமக்கு வந்துடும். சேம் அதே தான் புல் புட் ஸ்ப்ரெட் கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மட்டும் நமக்கு சேஞ்சஸ் ஆகுது. இதில் பாருங்கள் இருபத்தி நாலு அறுநூற்றம்பது புட்டு வந்து பை, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் புட்டு வந்து செல். இதோட எல்டிபி ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு ப்ராஃபிட் வந்து பதினஞ்சாயிரரூபா சம்திங் கிடைக்கும். லாஸ் ஆச்சுன்னா மூவாயிரத்தி சம்திங் மட்டும் நமக்கு லாஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் ப்ராஃபிட்டும் அதிகமாக வரும். எப்போவுமே ரிஸ்க்கு கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ராஃபிட்டும் கம்மியாக தான் கிடைக்கும். ரிஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டும் அதிகமாக கிடைக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷலும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் ஆர்டர் போடணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த இடத்துலேருந்து பேஸ்கெட் ஆர்டர் போட்டுக்கலாம். அல்லது நான் ஆல்ரெடி சொன்ன மாரி இதை நீங்கள் அனலைஸ் பண்ணணும்னா இங்கேருந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கலாம். அல்லது இதை நீங்கள் பேஸ்கெட் ஆர்டரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல உங்களுக்கு சேவ் ஆகிடும். ஓகேவா? இந்தமாரி இந்த பிளாட்ஃபார்மில் ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக நிறைய விஷயங்களை கொடுத்துருக்காங்க. நம்ம எதெல்லாம் வெளியில் போயிட்டு அதர் பிளாட்ஃபார்மில் பெய்டு சர்வீஸாக கொடுக்குறாங்களோ அதெல்லாம் நம்ம ப்ரோக்கரேஜுக்குள்ளேயே நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலும் கூட. அகைன் நான் என்ன பண்ணுறேன்னா டேஷ்போர்டுக்குள்ளேயே போயிட்டு ஃபைன் ஸ்ட்ராட்டஜி இந்த இடத்துக்கே வந்துடுறேன். இப்போது பாசிட்டிவ் என்ன சொன்னோமோ அதே தான் நெகட்டிவும். ட்ரெண்டு நெகட்டிவாக இருக்குனாக்கா எந்த மாதிரி நாம் ட்ரேடு பண்ணலாம், என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பில்டப் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஃபால்ட்டாக இங்கேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லாமல் நேச்சுரலாக இருக்குது, மார்க்கெட் வந்து சைடு வேல இருக்கும்போது எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி போடலான்றதை கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு மார்க்கெட் சைடு வேஸில் இருக்கும்போது காலும் செல் பண்ணுறோம், ஒரு லாட்டை வந்து பை பண்ணுறோம், புட்டு சைடும் செல் பண்ணுறோம், அதுக்கு ஸ்ப்ரெட்டாக ஒரு லாட்டு வந்து பை பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. பட் இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக பண்ணலாம். இதோட ஸ்ட்ராட்டஜி பேர் பாருங்கள், இந்த ஸ்ட்ராட்டஜி பேர் பாருங்கள், அயன் காண்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை பண்ணலாம். ஆனால் இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா டிஃபால்ட்டாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு ஒன் கிளிக் பண்ணால் போதும், இந்த நாலு ஆர்டரும் அப்படியே என்னாகும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணிவிட்டு, இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் ஏதாவது மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றிட்டு, அல்லது எக்ஸ்பைரி வந்து வீக்லியாக மந்த்லியான்றதை ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அல்லது ஆட் டு பேஸ்கெட் கொடுத்தீங்கன்னா இந்த ஆர்டர் என்ன பண்ணும், அப்படியே நமக்கு போய் சேவ் ஆகிக்கும். அல்லது நீங்கள் அனலைசிஸ் பண்ணணுன்னா இங்கேருந்தே கிளிக் பண்ணி இது நீங்கள் அனாலிசிஸ் பண்ணிக்கலாம். இதோட பேஅப் சார்ட் இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இதோட open interest call side and put side எப்படி இருக்குன்றதையும் நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். இதோட மற்ற இன்ஃபர்மேஷனும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். Maximum profit, maximum loss, reward ratio எவ்வளோ இருக்குது, இது எல்லா கண்டென்ட்டும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதேமாரி இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்க இல்லையா, இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஆர்டர் செலக்ட் பண்ணிவிட்டு பேஸ்கெட் ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், நான் இந்த வீடியோ பண்ணக்குள்ள உங்களுக்கு மூணு விதமான ஸ்ட்ராட்டஜி நான் வந்து பேஸ்கெட் ஆர்டரில் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். இதை நீங்கள் எக்ஸ்பைரி வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு எக்ஸ்பைரி அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்தே செக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இந்த ஸ்ட்ராட்டஜி ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பட்சத்தில் இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஆர்டர் போடுறதுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்றதை மட்டும்தான் இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படிலாம் ஒர்க் பண்ணுன்றதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.